நபிமார்களுடைய தஸ்வீர் அல்லாஹ் ஆறு நபிமார்களுடைய வரலாறுகளை தஸ்மீகாக சொல்லி இருக்கிறார் ஆறு நபிமார்களுடைய வரலாறு இதுல முதல் நபி யூனுஸ் அலிஹி சலாம் முதல் நபி யாரு தஸ்மி செஞ்ச நபியுடைய பட்டியல் யாரு வாரான யூனுஸ் அலிஹி சலாம் ஏன் கஷ்டத்தின் பொழுது அவர் முடிவெடுத்தார் எனக்கு வேற வழி இல்லை எனக்கு வேற வழி இல்ல ஒரே ஒரு வழி இருக்குது நான் தப்புறத்துக்கு தஸ்மீ மட்டும்தான் இன்றைக்கு முஸ்லீம் சமூகம் தத்தளிக்கு வேறு இல்ல மண்டியிடாத போய் யாரிடமும் பிச்செடுக்காத யாரிடமும் உனக்கு ஒரு வழி இருக்குது தஸ்மிய நீ மண்டிடுற சமூகம் அல்ல நீ பிச்செடுக்கிற சமூகம் அல்ல ஒரே ஒரு வழி இருக்கு தஸ்மீ அலை முடிவெடுத்தார் இதற்கு மேல என்னால் வரலாற்றில் மீன் விழுங்கிய ஒருவரை மீன் வெளிய உலக வரலாற்று எடுக்கும் கடல்ல விழுந்த ஒருவன் ஆழமான கடல்ல விழுந்த ஒருவன் தப்பி வந்திருக்கிறாரா யூனு அலை புத்திசாலியா இல்லையா எங்களை மாதிரி வீட்டுல இருக்கிற வெள்ளப்புடவைய கட்டி தெரிஞ்சவனே வெள்ளப்பொடவை நீ கம்பியில யாரு சொல்லி தந்த தீர்வு இது மடத்தனமான சமூகமாக வாழ்றோமே நாங்க தீர்வு இருக்குது அல்லாஹூடம் உள்ளங்களை மாத்துறவன் அல்லாஹ் தஸ்மீக இறங்க வெள்ள புடவை கட்டினவங்க தஸ்மீ செய்ங்க நீங்க சமூகத்தை கூப்பிட்டு

இன்னி குத்துமினல்லா லிமீன் அல்லாஹ் சொல்கிறான் அவர் அந்த தஸ்மீக செய்யல்லண்டா லலபி தபி மபுனி ஹீலாயௌமியு வாசூன் கியாமத்து வரைக்கும் மீனுடைய வயித்தில் தான் இருந்திருப்பார் கப்பலை விட்டு வெளியே போட்டுட்டான் நெய் நவாளத்தி கடல் இவனு சலைசலாம் பார்த்தாங்க தூக்கி எறிஞ்சிட்டான் இப்ப யார் இருக்கிறா நீ மாலுமீட காலை பிடிக்கிறதா போய் கப்பல்ல இருக்கிறவங்க கெஞ்சிடதா நபி கெஞ்ச மாட்டாரே பார்த்தார் ஒரு முடிவும் இல்லை அல்லாஹை மட்டும் கூப்பிடுவோம் சரி அல்லாஹை கூப்பிட்றதிலும் பல முறை இருக்குது தஸ்மீ செய்வோம் அல்லாஹ் உடனே இறங்கினான் லா இ லா ஹ இல்லா அந்த சுபஹானக் இன்னி குந்துமி நல்லா லிமின் அல்லாஹ் மீன் அனுப்புறான் மீன் அப்படியே விழுங்கியது மீண்ட வகுத்துக்குள்ள அப்படியே போயிட்டார் நாற்பது நாள் மீன் கடல்ல சுத்துது அங்கிருந்து தஸ்மி செய்யறார் மீண்ட வகுத்துக்குள்ள இருந்து மலக்குகள் சொல்றாங்க தஸ்மியுடைய சத்தம் வருது மலக்குலுக்கு தெரியாது ஏனென்றா மீனுடைய தஸ்மீக வேறு பறவைகளுடைய தஸ்மீக வேறு இது ஒரு மனிதனுடைய தஸ்மீகின் ஓசை கடலுக்குள் இருந்து வருகிறதே அல்லா அல்லா சொன்னான் எனது அடியார் யூனுஸ் எனது அடியார் யூனுஸ் அங்கிருந்து தஸ்மி செய்கிறார் ஜெயில இருக்கீங்களா தஸ்மீல கஷ்டத்துல இருக்கிறீங்களா விசா பிரச்சினையா ஏழ்மை பிரச்சினையா எவனுக்கும் ஏசுறதுல பெரு பிரயோஜனம் இல்லை தஸ்மீ ஒரு நோயா தஸ்மீ சிங் சுபானக் நாற்பது நாள் மீன் சுத்துது அப்படியே சுத்திட்டு வந்து கடைசியா அல்லாஹ் தஸ்மீடைய அகோரம் அவ்வளோ கூடுதலா தஸ்மீர் இறங்கிட்டார் மீன் அப்படியே வந்து கரையில வந்து கக்குது கக்கினதோட நாற்பது நாளை பூ வெளியே வந்தா எவ்வாறு இருக்கும் அப்படியே அல்லா அந்த இடத்துல சுரக்கா மரத்தை அல்லாஹ் அப்படியே முளைக்க வைக்கிறார் அப்படி வைக்காது கொசுக்காது நாற்பது நாளை புற வெளியே வந்திருக்கிறார் அந்த இடத்திலிருந்துதான் யூனு அலை வெளிவந்தார் முதல் அல்லாஹ் சொல்லக்கூடிய தஸ்பீ யூனு சலாத்துடைய தஸ்பீ இரண்டாவது தஸ்பீ மூசா அலை சலாம் செய்த தஸ்பீ மூசா அலைஹிசலாம் சலாம் சீனா மலை அடிவாரத்தில் அல்லாஹோட பேசுறதுக்கு போறாது சலாம் அல்லாஹோட பேசி இன்பம் கண்டவன் தன்னுடைய மனைவி அழைத்து கொண்டு அப்படியே மதியிலிருந்து வரும் பொழுது என்ன செய்தால் ஒரு வெளிச்சம் ஒன்று விளங்குது மனைவிடத்துல சொன்னாங்க நான் அந்த வெளிச்சத்தை எடுத்துட்டு வாரேன் அப்படின்ட்டு மிஸ்ருடைய கடைசி எல்லதான் தூர்சீனா மலை பலஸ்தீனுடைய போர்டர் தூர்சினா மலையடிய வந்ததோடு தான் அல்லா காதுக்கு விழுந்துச்சா அந்த வார்த்தை சலாத்துக்கு எவ்வளவு இன்பமா இருந்திருக்கு அப்ப மூசா அலை சலாத்த பார்த்து அல்லா சொன்னான் சரி

என் சகோதரர் ஹாரு நலேசரா தேவ என்னோட அனுப்பு அவர் நல்லா பேசுவார் சார் ரெண்டு பேரும் போட பேசி பழையினர் தான் மூசா லைகி இப்ப அல்லா தூர்சினா மலைக்கு கூப்பிடுறார் சரி போயிட்டா பேசி இருந்த மாதிரி சொன்னாங்க என் உலகத்து அல்லாவ பார்க்க இல்லாதே அல்லா ஒன்ன பார்க்கணும் அல்லாஹ் சொன்னி மூசா பார்க்கலா இல்ல பார்க்கணும் அல்லாஹ் தன்னுடைய பத்து படைப்புகளை அனுப்பியதாக பத்து படைப்புகள் பத்தாவது படைப்பு வந்ததோடு பாரிய வெளிச்சம் தூர் மலை வெடித்தது உடனே மூசா மூசாலை மயங்கி விழுந்துட்டார் மயங்கி விழுந்து எலும்பினதோடு என்ன வார்த்தை சொன்னாங்க தெரியுமா நீ தூய்மையானவர்

தாவூத் அலை சலாம் தஸ்பீ செய்யும் பொழுது ரெண்டு படைப்புகள் சேர்ந்து தஸ்பீ செய்யும் ஒன்று மலைகள் ரெண்டாவது பறவைகள் ஏன்னா தாவூத் கொடுத்திருந்த குரல் வளம் இருக்குது அது மிக இனிமையான தாவூதுடைய குரல் அந்த இன்பமான தாவுதலை தஸ்பீ செய்யும் பொழுது ஓதுவார்கள் தஸ்பீஹோடு பறவைகளும் மலைகளும் தஸ்பீ செய்யும் அல்லாஹ் அலை தஸ்மீக பத்தி அல்லாஹ் மூணு இடத்தை சொல்லியிருக்கிறார் பறவைகளும் மலைகளும் தஸ்மீ செய்யும் அல்லாஹ் சொன்னார் அம்பியாவில் அல்லாஹ் இதை தெளிவுபடுத்துகிறார் எழுபத்தி ஒன்பதாவது ஆயத்தில்

சுலைமான் அலி ஹிசால் எங்களுக்கு விளங்காத பறவட பாச கேட்டாங்க என்ன தஸ்பீ செய்யறாய் அது சொன்னது சுபஹான நூர் பிரகாசத்தை படைத்த அல்லாஹ் எவ்வளவு தூய்மையான இது பறவையுடைய தஸ்பி எவ்வளோ விசாலமான தஸ்பி என்று பாரு நாங்க மட்டுமல்ல தஸ்பீ செய்யறோம் இது தாவூத் அலை சலாத்துடைய தஸ்பீ அல்லா மூன்றாவது

ஐந்தாவது நபி ஐசா அஹ் சலாத்துடைய தஸ்பீ எப்போ தஸ்பீ செய்வாங்க அல்லாஹ் கயாமத்துடைய நாளையில் நான் சொன்னேனே சூரா மாயிதா நூற்றி பதினாறாவது ஆயத்தில் அல்லாஹ் கேட்பான் அந்த குள்தலின் நீ மக்களுக்கு சொன்னீங்களா ஐஷா என்னையும் என்ற உம்மா மரியமையும் கடவுளாக நீங்கள் எடுங்கள் என்று சொன்னீர்களா ஈஸா আলাইஹிஸ்ஸலாம் எப்படி பதில் சொல்லுவாங்க தெரியுமா சுப்ஹானக் யா அல்லாஹ் நீ தூய்மையானவன் யா அல்லாஹ் மா யகூலுலீ அன் அகுல மா லைஸலீ பிஹக் கா எனக்கு உரிமை இல்லாத நான் எப்படி அல்லாஹ் பேசுவே நான் எப்படியாவது சொல்லுவேனா என்ன கடவுளாகடுங்க என்ன உம்மாவை கடவுளாகடுங்க நான் சொல்லுவேனா யா அல்லாஹ் தஸ்பீஹோட தான் பேச்சு தொடங்குவாது ஈஸா আলাইஹிஸ்ஸலாம் ஆறாவது எங்களுடைய ஹபி முஹம்மது செல்லமுடைய தஸ்மீ சகோதரர்களே அல்லாஹ் நபி அவர்களுக்கு தஸ்மீஹ் செய்யும்படி சொல்லிருக்கிறார் குர் ஆன் நபி அவர்களுக்கு தஸ்மீக பற்றி சொல்லப்பட்ட சூறாக்களில் ரெண்டே ரெண்டு சூறாக்களை தவிர மற்ற எல்லா சூறாவும் மக்காவில் இறங்கிய சூறா ரெண்டே ரெண்டு சூறா ஒன்று சூரத்துல் இன்சான் ரெண்டாவது சூரத்து நசர் இதா அஜா நசுல்லாஹி இந்த ரெண்டு சூறா மட்டும்தான் மதீனாவில் இறங்கின சூறா மற்ற எல்லாமே தஸ்மீ செய்ய தஸ்மீ செய்ய என்றது மக்காவில் இறக்கப்பட்டதுதான் சல்லாஹூ அலேயுவ செல்லமுக்கு அல்லா தஸ்மீக செய்யும்படி சொன்னது தஸ்மீகோட சேர்த்து சபர் பொறுமையோட தஸ்மீ செய்ய இங்க சூறா காஃப்ல ரெண்டாவது தவக்குலோட தஸ்மீ செய்யுங்க மூன்றாவது சகோதரர்களே சல்லல்லாஹு அலையுவ செல்லமுக்கல்லா கடைசியாக படித்து கொடுத்தோண்டு தான் நபியே நீங்க எங்கள்கிட்ட வர போறீங்க உங்க அஜல் முடிய போகுது உங்க கடைசி காலத்தை தஸ்மீகில் ஆக்கி கொள்ளுங்க இதா ஜா நஸ்ரல்லாஹி வல் ஃதஹ் வ ராய்தன்னாஸ் யத்குலுனா ஃபீ दीनில்லாஹி அஃவஜா

பின்னால வரும் அந்த தஸ்மியுடைய விடயத்துல வரும் சுஜூத கூட்டிட்டாங்க இப்ப அல்லாட அன்பு காதல் வந்துட்டு கல்புல அல்லாட அன்பு வந்தா மத்ததெல்லாம் போயிடும் போயிடுமா இல்லையா நான் ஒரு ஆளுற அன்பு எடுத்துட்டு மத்த எல்லா அன்பையும் இல்லாமாக்கணும் தானே சல்லல்லாஹோ அலேசல்லமுடைய கல்புல அல்லாட அன்பு வந்துச்சு சக்கராத்துல இருக்கிறாங்க யார மடியில இருக்கிறாங்க ரதி அல்லாஹோ அண்ணாட மடியில் அப்படியே தூக்கி வச்சுட்டு இருக்கிறாங்கல்லா அண்ணா சொன்னாங்களாம் யார் அல்ல இன்னும் கொஞ்சம் வாழுங்க இன்னும் கொஞ்சம் வாழுங்க சொல்லல்லாஹு அலைவு செல்லம் மனைவியுடைய பேச்சை கேட்டாங்களா அல்லாவ தேர்ந்தெடுத்தாங்களா சொன்ன வார்த்தை அல்லாஹு அல்லாஹ் அவனோட்ட வரப்போறேன் ஆயிஷா ரதி எல்லாம் சொன்னாங்களா இதெல்லாம் எங்களை தேர்ந்தெடுக்காம போறாரு அந்த நேரம் மனைவியை தேர்ந்தெடுக்கிறது அல்லாவை தேர்ந்தெடுக்கிறதா அல்லாவத்தா அதுதான் தஸ்மீ சகோதரர்களே கடைசி காலம் தஸ்மீகல கழியணும் இது அல்லாஹ் ஆறு நபிமார்களுடைய தஸ்மீக எல்லாம் தெளிவுபடுத்துறாங்க